பெரம்பலூர் மாவட்டம் மருதடி, ஈச்சங்காடு மற்றும் தேனூர் பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கான நீர்வழி பகுதிகளை மேம்படுத்தும் நோக்கத்தோடு நபார்டு வங்கியுடன் கிரேட் தொண்டு நிறுவனம் இணைந்து நூற்றி ஐந்து ஹெக்டேர் பரப்பிலான நிலங்களில் பண்ணைக்குட்டை, வரப்பு உயர கட்டுதல், நீர் வரத்து வாய்க்காலை சீரமைப்பு செய்தல், இதன் மூலம் இயற்கை வேளாண்மை மற்றும் நீர் ஆதாரங்களை பெருக்குதல், பெண்களுக்கான வாழ்வியல் பயிற்சி தொடர்பாகவும் நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் துவக்க விழா நடைபெற்றது. நிகழ்விற்கு நபார்டு வங்கியின் முதன்மை மேலாளர் திரு ஆனந்த், துணை மேலாளர் திரு பிரபாகரன், ரோவர் கேவிகே வேளாண் அறிவியல் மையத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு நேதாஜி மாரியப்பன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்விற்கு திருமதி மாலதி கிரேட் தொண்டு நிறுவனம் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். தேனூர் மற்றும் ஈச்சங்காடு பகுதியிலான மேம்பாட்டு குழுவின் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பயன்பெற்றவர்களுக்கு உழவர் ஞானசேகரன் அவர்கள் நன்றி தெரிவித்தார்.
வந்துட்டு இருக்குது. அதில் நீங்கள் ரெண்டாக பிரித்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை. இந்த ரெண்டு மழையிலுமே வந்து வடகிழக்கு பருவமழை இன்னும் கம்மியாக வந்துட்டு இருக்குது. இது சம்பந்தமாக வந்து நித்தி ஆயோக்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தை கிளைமேட் ரிசைலண்ட் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்டை வந்து நம்ம வேளாண் அறிவியல் மையத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் நபார்டும் வந்து இந்த கிளைமேட் ரிசைலண்ட் அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இதனுடைய பர்பஸ் என்னன்னா, இந்த மழை எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது. இருக்கிற மழையை தண்ணியை எந்த சமயம் வருதோ அதை பாதுகாக்கணும், நிலத்தடி நீரை அதிகப்படுத்தணும். அப்போ நம்மளால இருக்கிற பயிரை செம்மையா பண்ண முடியும், மகசூலும் கரெக்டா எடுக்க முடியும். இதுதான் முக்கியமான விஷயம். அதனால கவர்மெண்ட்ல வந்து இந்த பாண்டு, அதாவது குட்டை வெட்டி கொடுக்குறாங்க. இருந்தாலும் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. பட் தொண்டு நிறுவனம் மூலியமாக நபார்டு மையம் இந்த மாதிரி பண்றதுனால உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் இந்த மாதிரி நீர் சேமிப்பு, நீர்வழி பகுதியை அதிகப்படுத்துறாங்க. இது வந்து ஒரே நாள்ல உங்களுக்கு தெரியாது. இதனுடைய பலன் உங்களுக்கு ரெண்டு மூணு வருஷம் ஆகும். ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறமா இப்போ நார்மலாகவே வந்து நிலத்தடி நீர் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகும். நிலத்தடி நீர் அதிகமாச்சுன்னா உங்களுக்கு வந்து மகசூல் ஒரு ஒரு மகசூலுக்கு பதிலாக ரெண்டு மகசூலாக எடுக்கலாம், ரெண்டுக்கு பதிலாக மூணு மகசூலாக எடுக்கலாம். அதுக்கான வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி கொண்டு சிறப்பாக வருமாறு எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களோடு இன்னைக்கு நிற்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
இந்த திட்டம் இப்போ இருக்கிற கால நேர மாற்றங்கள், சூழ்நிலைகள் எல்லாம் மனசில் வச்சிங்கன்னா இந்த திட்டம் வந்து ரொம்ப முக்கியமான திட்டம். கரெக்டான கொஞ்சம் தாமதமாகி நம்ம செயல்படுத்துறதுன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி திட்டங்கள் வந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் நாங்கள் நாங்கள் தமிழ்நாடு அரசு பணியாளராக இருந்தப்போ இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த மாதிரி திட்டங்கள் அந்த பாடலூர், திருச்சி பகுதி, ம மணச்சநல்லூர் பகுதியில் நாங்கள் செயல்படுத்திட்டு வந்தோம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் இங்கே இன்னும் கொஞ்சம் முன்னாடி நிறைவு பெற்றிருக்கணும். இருந்தாலும் தாமதமாக வந்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை சிறப்பாக செயல்படணும். இப்போ இந்த திட்டம் வந்து ஒரு எட்நூறு ஏக்கர் கொண்ட திட்டம் இல்லையா? எட்நூறு ஏக்கரா? எவ்வளோ டோட்டல் ஏரியா? டோட்டல் ஏரியா எவ்வளோ? எட்நூத்தி ஓகே, எட்நூறு ஏக்கர் பயனடைவில் எட்நூறு ஹெக்டேர் பயனடையக்கூடிய ஒரு திட்டம். ஆனால் இப்போ எத்தனை ஹெக்டேருக்கு எடுக்கிறாங்க? இப்போ நூற்றி ரெண்டு ஹெக்டேருக்கு மாத்திரம் எடுக்கிறாங்க. ஏன் இப்போ நூற்றி ரெண்டு ஹெக்டேருக்கு மாத்திரம் எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மூணு காரணங்கள் இருக்குது. ஒன்று, இந்த பகுதியில் இருக்கிற மக்களாகிய நீங்கள் எவ்வளவு ஈடுபாட்டோட இந்த திட்டத்தை செயல்படுத்துறீங்கிறத எங்களுக்கு நாங்கள் பார்க்கணும் இல்லையா? நீங்க நல்லா நடத்துவீங்க, எட்நூறு ஹெக்டேர் திட்டத்தையும் நல்லா நடத்துவீங்க அப்படிங்கிற எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும் இல்லையா? அதனால உங்களுடைய ஈடுபாட்டை சோதிக்கிறதுக்காக இந்த நூறு ஹெக்டேருக்கு மாத்திரம் பண்றோம். ஒண்ணு, இப்போ இந்த நூறு ஹெக்டேர்ல உங்களுடைய முழுமையான பங்களிப்பை நீங்க கொடுப்பீங்களா?
கொடுப்போம்.
யாருமே சத்தம் போடல, வெளியில பின்னாடி இருந்து எல்லாம் கொடுப்பீங்களா? ஆமா. இந்த உங்களுடைய பங்களிப்பு முழுமையா இருக்கா அப்படிங்கறத பாக்குறதுக்கு இந்த ஒரு சாம்பிள் இல்லையா? சாம்பிள் அதை தான் நாங்க இப்போ பண்றோம். ரெண்டாவது என்ன பண்ணுவோம்னா, இந்த திறன், இந்த திட்டம் வந்து கொஞ்சம் தொழில்நுட்ப ரீதியா இருக்கிறதுனால இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய திறன் உங்களுடைய நிறுவனத்துக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கணும் இல்லையா? அதனால அது ஒன்று ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம், இந்த திட்டங்கள் எல்லாம் இங்க செயல்படுத்துறதுனால இந்த பகுதிகளில் என்ன மாதிரி மாற்றங்கள் வருதுன்னு பார்க்கறதுக்கான ஒரு மூணாவது திட்டம். நீங்க வரப்படுக்கிறீங்க, வரப்படுக்கிறதுனால என்ன பயன் இந்த ஏரியால வருது இல்லையா? இந்த தோட்டக்கலை, இந்த மரம் வளர்ப்பு இதெல்லாம் பண்றீங்க, வேற ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்றீங்க, இதனால என்ன பாதிப்புகள் இந்த பகுதியில வரும்? ஏன்னா மற்ற ஏழுநூறு ஹெக்டருக்கு நாங்க போறப்போ இந்த பாதிப்புகள் எல்லாம் நாங்க அங்க வரும் வராது அப்படிங்கறத ஒரு ஒரு கணிப்பு. ஸோ அதுக்காக இந்த நூறு ஹெக்டேர் மாத்திரம் நாங்க பண்றோம்.
இப்போ கடைசியா சொன்ன காலநிலை மாற்றங்கள், பாதிப்புகள், அந்த இதெல்லாம் நம்ம கையில் இல்லை. ஆனா முதல் விஷயங்கள் நான் சொன்ன உங்களுடைய பங்களிப்பு அது உங்க கையில் இருக்குதா, அதை கண்டிப்பா கொடுப்பீங்க. ஓகே, இப்போ இவங்களுக்கு என்ஜிஓஸ் வந்து அவங்க புதுசு இல்லை, இது இது நிறைய திட்டங்கள் அவங்க செயல்படுத்தியிருக்காங்க. அதனால அவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மூணையும் சேர்ந்து ஒரு சில டேட்டாஸ் எங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா, நான் அதெல்லாம் நல்லா நடக்கிற மாதிரி இருந்ததுன்னா தான் அடுத்த எழுநூறு ஹெக்டருக்கு போகும். இப்போ இந்த திட்டம் வந்து முழுமையா ஒரு ஒரு அறுபது எழுபது சதவீதம் உங்களுடைய பங்களிப்புல இருக்குது. அதை செய்வீங்கன்னு நாங்கள் முழுசா நம்புறோம். ரெண்டாவது, எங்களுடைய அனுபவத்துல இது வரைக்கும் இந்த மாதிரி நீர்ச்சரிவு திட்டங்கள் வந்து இந்திய அளவுல கடந்த இருபத்தஞ்சு வருஷமா நம்ம நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல ஒரு முக்கியமான இந்த பழைய இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த நீர்ச்சரிவு திட்டங்கள் எல்லாம் என்ன பயன் அடைஞ்சதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு ஐ மீன் ஆர்வம் இருக்குதா?
இருக்குங்க.
அது என்ன இருக்குன்னு நாங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, இது வந்து நாங்கள் இந்திய அளவில் பல்வேறு அதிகாரிகளை சந்திக்கப்பட்டு நாங்கள் சொல்றது. இப்போ இது வரைக்கும் நாங்கள் வந்து சோதனை செஞ்சதுல பெரிய பெரிய விவசாய கல்லூரிகள், பெரிய பெரிய மற்ற கல்லூரிகள் வழியா நாங்கள் போய் பார்ப்பது கிடையாது. நாங்கள் வந்து மற்ற நிறுவனங்களை நீங்கள் போய் நாங்கள் செஞ்ச நீர் சேமிப்பு பகுதிகளில் என்ன பாதிப்பு இருக்குது, என்ன மாற்றங்கள் வருதுன்னு நீங்கள் போய் அங்கே பார்த்துட்டு வந்து எங்களுக்கு சொல்லுங்க, நாங்கள் சொல்லுவோம். ஓகே, அப்போ அவங்க சொன்ன தகவல் என்னன்னா, அந்த நீர்ப்பிடித்த திட்டங்கள் இப்போ நீங்கள் சொல்றீங்க இல்லையா, அந்த நீ வரப்பு பண்ணுறது, வரப்போகிற மரங்கள் வளர்க்குறது, இல்லை ஃபென்சிங், ஃபாரஸ்ட்ரி, அஃபாரஸ்டேஷன் இதெல்லாம் பண்ணுறதுனால ஒட்டுமொத்தமாக சாகுபடி எந்த பயிர் போட்டாலும் அதில் சாகுபடி முப்பது பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. அது ஒரு பயன். இப்போ அதே மாதிரி பயன் உங்களுக்கு வரும். இப்போ நெல் போடுறீங்க, மானாவாரி நெல் போடுறீங்க, நூறு மூட்டை கிடைக்குது அப்படின்னா இந்த திட்டத்திற்கு அப்புறம் நீங்கள் நூற்றி முப்பது மூட்டை பார்க்க வேண்டிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுலேயும் இங்கே இருக்கு. எந்த பயிர் போட்டாலும் சரி, இப்போ நெல்லுன்னு மாத்திரம் இல்லை, நீங்கள் இது தாவரங்கள் போடுவீங்க, இல்லை இந்த சிறுதானியங்கள் போடுவீங்க. எந்த தானியங்கள் இந்த வரப்பு போட்ட நிலங்கள்ல போட்டாலும் அதில் முப்பது சதவிகிதம் அதிக மகசூல் இருக்கும். ஏன்னா வரப்பு போடுறதுனால அந்த ம மழை நீரினுடைய ஈரப்பதம் உங்க நிலத்துல இருக்கும். அந்த ஈரப்பதத்துல சிறுதானியங்கள் நல்லா வளரும். சிறுதானியங்கள்ல வந்து த தண்ணி ஜாஸ்தியாக விட்டீங்கன்னா அது பயிர் செத்துரும் இல்லையா? இப்போ அந்த ஈரப்பதத்துல வளரக்கூடிய பயிர்கள் நீங்க போட்டீங்கன்னா அதிக மகசூல், பருப்பு வகைகள், தாவர வகைகள், இந்த சிறுதானிய வகைகள் இதெல்லாம் போட்டீங்கன்னா முப்பது பர்சன்ட் ஜாஸ்தியாகும். ரெண்டாவது, இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கால்நடைகள், ஆடு மாடுகள், ஆ- ஆ, பால் உற்பத்தி ரொம்ப ஒரு நாற்பது பர்சன்ட் ஜாஸ்தி ஆகுது. இப்போ ஆறு லிட்டர் கொடுக்குற மாடு வந்து இந்த நீர் உற்பத்தியில், அதாவது அந்த பாலிபால்னால எட்டு லிட்டரு, ஒன்பது லிட்டர் அந்த மாதிரி அதிகரிக்கும். அவங்களுடைய உடல் நலம், நோய் வர்றது கம்மியாயிருக்கு. மாடுகளுக்கு வர்ற நோய்கள், மாடுகளுக்கு வர்ற நோய்கள், மற்ற கால்நடைகளுக்கு வர நோய்கள் வந்து பெரிய ப- அளவுல கம்மியாக இருக்குதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் மற்றவங்க சொல்றது, எங்க எங்ககிட்ட நாங்க சொல்றது. ஸோ இதே மாதிரி ஒரு பயன்கள் வந்து நீங்க இந்த திட்டத்தை நல்லா செயல்படுத்துறீங்கன்னா உங்களுக்கும் கட்டாயம் வரும்.